தெருப்புறத்து துவக்கியாய் முலைக்கு வட்டை குலுக்கியாய் சிரித்திருக்கி தருக்கியே பண்டை கூளம் எனவாள். தெருப்புறத்து துவக்கியாய் முலைக்கு வட்டை குலுக்கியாய் சிறு துருக்கி தருக்கியே பண்டை கூளம் எனவாள். சிறுக்கிரச்சை கிதக்கியாய் மனத்தை வைத்து கனத்த பேர்தியக்க முற்று தவிக்கவே கண்டு பேசியுடனே இருப்பகத்து தளத்து மேல் விளக்கெடுத்து படுத்து மேல் இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தனியா. இருப்பகத்து தளத்து மேல் விளக்கெடுத்து படுத்து மேல் இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தனியாதி துக்க துக்கு கடப்படா மெனக்கை கக்க கழற்றியே இழைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய். பொறுப்பையொக்க பனைத்ததோர் இரட்டி பத்து புயத்தினால் பொறுத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபமுடனே. பொறுப்பையொக்க பனைத்ததோர் இரட்டி பத்து புயத்தினால் பொறுத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபமுடனே. பொற பொறுப்பில் கதித்த போர் அரக்கர்வட்டு பதைக்கவே புடைத்து முட்ட துணித்த மாலன் பூ கூறு மருகா வரப்ப எட்டி குதித்து மேலிடத்தில் வட்ட தளத்திலே மதத்தை முத்தை குவட்டியே நின்று சேலீரினம் வாழ். வரப்பை எட்டி குதித்து மேலிடத்தில் வட்ட தளத்திலே மதர்த்த முத்தை குவட்டியே நின்று சேலீரினம் வாழ். வயற்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குள் சிறப்பில் வாழ் வயத்தரித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே செந்தில் மேவு குகனே.